Kandha Sashti அன்னைக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்க என்ன வேணா பண்ணுங்க, உங்களுக்கு பிடிச்ச முறையில முருகனை கொண்டாடுங்க. ஆனா இந்த மாதிரி ஒரு விஷயத்த பண்ணி பாருங்க, கண்டிப்பாக முருகனுடைய அருள் 100க்கு 150 விழுக்காடு உங்களுக்கு கிடைத்தே தீரும். அப்ப குலதெய்வத்தை முதல்ல வீட்டுக்குள்ள கூப்பிட்டுட்டு வந்துட்டு தான் இந்த Sashti அன்னைக்கு நாம் சில வழிபாடுகளை செய்யும் போது யார் தடுத்தாலும், எப்பேற்பட்ட கிரகச்சூழல் உங்களை வந்து ஆட்டி படைத்தாலும், என் புள்ள என்கிட்ட கேட்டுருச்சு நீ கொடுத்துதான் ஆகணும்னு கொடுக்க மாட்டேன்னு முருகன் சொல்ல மாட்டான். அப்படியே எனக்கு வேலை பிஸியில இருந்தா கூட அப்படி கூப்பிட்டு வந்து உங்க குலதெய்வம் முருகனுடைய அருளை உங்களுக்கு வாங்கி கொடுக்கும். நீங்க உங்க குலதெய்வத்துக்காக ஒரு பிரார்த்தனை வைத்துக்கொண்டு, அப்பா என் குலதெய்வமே, நான் அந்த மாதிரி ஒரு viratham இருக்க போறேன், இந்த விஷயத்துக்காக இருக்க போறேன், முருகன்ட்ட இதெல்லாம் கேட்டா கிடைக்குமா, அதனால நான் Kandha Sashti viratham இருக்க போறேன். உங்களுக்கு என்ன கோரிக்கை இருக்கோ சரி, உங்களுக்கு வேலை கிடைக்கலையா, உங்களுக்கு பண பிரச்சனையா இருக்கா, உங்களுக்கு மன பிரச்சனையா இருக்கா, உங்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லையா, எது வேணுமோ, என்ன கோரிக்கைக்காண்டி நீங்க கேட்க போறீங்களோ அதை உங்க குலதெய்வத்திடம் ஒரு வார்த்தை சொல்லிட்டு அப்படியே அந்த குலதெய்வத்தை நல்லா வேண்டிக்கிட்டு ஒரு கற்பூர ஊதுபத்தி காட்டி விட்டு உங்கள் விரதத்தை அன்னைக்கு தொடங்குங்கள்.